கூவுற குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு. கூவுற குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு. மாமா மறந்திடலாமா, ஏ மாமா மறந்திடலாமா.
ஏ மாமா மயங்கிடலாமா?
மனசு ஒரே ராகத்திலே என பாடி பாடி மெல்ல பறக்குது மாமா. மனசு ஒரே ராகத்திலே என பாடி பாடி மெல்ல பறக்குது மாமா. ஓர் முரணும் நடுசாமத்திலே உன்னை தேடி தேடி தானே கிடைக்குது மாமா. அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் வரும் நான் ஓடாத நீ தானாத
மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
மறந்திடலாம். அருகே வரும் நேரத்திலே மண்மேல காலம் போல போகுது மாமா. அருகே வரும் நேரத்திலே மண்மேல காலம் போல போகுது மாமா. ஒரு நடுசாமத்திலே உன்னை தேடி தேடி தானே கேக்குது மாமா. முத்தாலம்மா ஆசை நதி முத்தாலம்மா, முத்தாலம்மா நீயும் என்ன பெத்தாலம்மா, நான் வாடாத நாத்து நீ ஆடு மயங்கிடலாம் ஏ மாமா மயங்கிடலாம். கொள்ளே அதை அடைச்சி வச்சு பொழுதிருக்கு மறந்துடுச்சு போனது. காட்டுக்குள்ளே காதல் கண்ணே வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சு பொழுதிருக்கு மறந்துடுச்சு போனது மறந்துடுச்சு.
ஓ கோவிந்தமா, ஓ கோவிந்தமா, ஓ கோவிந்தமா.
டேய் டேய் டேய், அருவு கட்ட முண்டா. கோவிந்தமா கோவிந்தமா சொல்லிட்டு குழந்தை கோவிந்தமா வாடா. குழந்தை சொல்ல தெரியுது உனக்கு?
எஜமா
என் அழகு வணங்க பணங்கடிக்க வந்து விட்டோம். இருந்தாலும் மகளை பார்க்க முடியவில்லை. அதற்கு வந்து தென்னந்தோப்பு அந்த வழியாக சென்றால் என்னுடைய மகளை பார்க்கலாம்.
ஆமா
புறப்பட்டு விடுவோம்.
ஆகட்டும்.
நீ போன தடம் பார்த்து தானே உன் நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்துதான் தினம் தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்து தானே உன் நிழல் தேடி வரும் இந்த மானே. முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தானை அவர்க்காக தானே குளித்திருக்கும் புயல் வேட்டியானே. புழுவாக நான் தேடி வானே, முன்னானே என் மோகமானே. ஒரு கூட்டம் நான் இங்கு போனேன், மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் ஏன் நெஞ்சோ அலைப்பாயுதே.
காட்டுக்குள்ளே காதல்.
ஓ சடப்பாப்பா.
டேய் டேய், என்னடா என் பேர் கெடுத்துனே வரையன்னா எந்த போய் எதோ போய் உயரம் தர பாரு பணம் மரம் மாதிரி. என் பேர் கெடுத்துனே வர சின்ன பாப்பா சொல்ல தெரியாது உனக்கு?
எஜமா என் வாயில வரல எஜமா.
என்னடா வாயில வரலையா? இன்னும் நாலு பல்லு ஏத்துக்கோ, வாயில வர சி வடங்க. ஏய், தென்னந்தோப்பு வழியாக வந்து விட்டோம்.
ஆமா
இருந்தாலும் மகளை பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் நம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரோ ஒரு பெண்மணி தலைவரி மூலமாக அழுது கொண்டு போற ஒரே பொண்ணா இருக்குமா?
இருந்தாலும் இருக்கலாம்.
ஏ கலைஞர் போதில்லை.
புறப்படு.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விறகோடு வந்தேனே அன்று. விரைதாகி ராசாவே நான் இங்க யாரு? உன்னோட நீராக மாறு. ஒரு பார்வை பாரு. ஏன் சுகம் தூரே ஆகாய பூமி
தாங்காது தாங்காது அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள்
காட்டுக்குள்ளே காதல் இல்லை கண்ணே, வீட்டுக்குள்ளே அதை அடக்கி வச்சு பொழுதிருக்க பறந்திருக்கு போனது மனது.
ஆண்டவா, இந்த பாவி நிலைமை பார்த்தையா அம்மா? கட்டின கணவரையும் பிரிந்து பெற்றெடுத்த மகனையும் பிரிந்து இந்த பாவி யாருமே இல்லாத அனாதையாக நான் அலைகின்றேனே. என்னுடைய மகனை நான் பார்க்கவே முடியாதா அம்மா? எதற்காக அம்மா நான் இருக்க வேண்டும்? இந்த பாழப்பன பூமியில நான் இருக்கக்கூடாது அம்மா. இப்பவே அதை தெரிகின்ற மலை மீது ஏறி இந்த பாவி என்னுடைய உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
அம்மா, நீங்கள் யார்? எதற்காக உயிரோடு வந்தேன்? யார் சொல்லுங்க.
ஐயா, நான் யார் என்று கேட்கிறீர்களா?
ஆமா.
ஐயா, என் நாட்டு மன்னரோட மனைவி ஐயா.
அப்படியா?
ஆமா, என்னுடைய பெயரோ கற்பகம்.
சொல்லு.
செய்யாத தவறுக்காக
செய்யாத தவறுக்காக
என்னையும் என்னுடைய மகனையும் இந்த நாட்டை விட்டு இந்நாட்டு தளபதியர்களையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டார்.
பிறகு என்னம்மா நடந்தது?
காட்டு வழியாக நாங்கள் அழுது கொண்டு சென்று இருந்தோம்.
வரும்பொழுது
அப்பொழுது புலியாகப்பட்டது ஒன்று துரத்தி கொண்டே வந்தது.
பிறகு என்ன நடந்தது?
நான் ஒரு திசையாகவும் என்னுடைய மகன் ஒரு திசையாகவும் பிரிந்து விட்டோம். என்னுடைய மகனை தேடிக்கொண்டே வருகிறேன். அவன் எங்கு இருக்கிறான் என்றே தெரியவில்லை ஐயா.
அம்மா, சத்தியமாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், உண்மையாக சொல்லுகிறேன், உன்னுடைய மகன் உயிரோடு இருப்பான்.
அப்படியா?
நான் கண்டுபிடிச்சிட்டு வருமா? போன் நம்பர் இருந்தா கூட.
அட பாவி, போன் நம்பர் இருந்தா அதை நான் கண்டுபிடிச்சு கூட்டின்னு வந்திருக்க மாட்டேனா?
இல்ல விசிட்டிங் என்ன கூடமா?
ஊர்ல இருக்கிற நல்லவங்களுக்கெல்லாம் சாவது, இவனுக்கு வந்து தூக்கின்னு போக மாட்டேது.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு சீக்கிரத்துல போயிட்டு வாமா.
ஐயா சரி, என்ன கேட்கிறீங்களே, நீங்க யாரு? இந்த கானகத்தில் எதற்காக வந்தீங்க?
ரவீந்திரபுரி நாட்டை ஆண்டு வர்ற ரகுநாத சக்கரவர்த்தி உன்னுடைய
ஆமா, என்னுடைய அண்ணன்.
அண்ணன் மகள் கலையழகி மதியழகி இருவரும் மலர் வந்தார்கள். அந்த நேரத்தில் கலையழகி பார்க்கிற நேரத்தை உன்னை பார்த்துட்டேன். நீங்க அரண்மனையில் இருங்க, உன்னுடைய மகனை நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
அப்படியா? சரிங்க ஐயா, உள்ள பார்த்தாரு.
போன் நம்பர் கேட்டேன்.